இறுதி செய்தியாக பாகிஸ்தானின் முன்னாள் பிரசிடென்ட் நவாஸ் ஷெரீப் வந்து பேசியிருக்காரு சார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இந்தியா இடையிலான அந்த லாகூர் ஒப்பந்தத்தை நாங்கள் மீறிட்டோம், அது ஒரு மிகப்பெரிய தவறு நடந்துருச்சு அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
நவாப் ஷெரீஃப் நியாயமான விஷயத்தை சொல்லியிருக்கார். ஏன்னா அன்னைக்கு வாஜ்பாய் அவர்களுக்கும் நவாப் ஷெரீஃபுக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம் லாகூர் ஒப்பந்தம். அந்த லாகூர் ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, நாம் ரெண்டு பேரும் அந்த நியூக்ளியர்,
பாம்
ஆமாம், அதை வந்து கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்ஓசி, ஒருத்தர் ஒருத்தனுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலை மீறக்கூடாது. இப்படி நிறைய, அது வந்து ஒரு பீஸ் பேக்ட், அமைதிக்கான ஒரு ஒப்பந்தம். இப்படி நிறைய விஷயம் இருந்தது. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் லாகூருக்கு பஸ் விட்டுருந்தார் நம்ம பிரைம் மினிஸ்டர், அன்றைய பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய்.
வாஜ்பாய்
அப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு நல்லுறவு ஏற்பட்டு கொண்டிருந்தது. அவரும் ஒரு நல்லுறவை நோக்கி யோசித்தார், வாஜ்பாயும் நல்லுறவை நோக்கி யோசித்தார். ஆனால் இதில் ஒரு விஷயம் நாம் என்ன புரிந்து கொள்ளணும், நான் மீண்டும் மீண்டும் இதை ஸ்ரீ டிவியில் இதை பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்திய வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் பாகிஸ்தான்கிற நாடு இயங்குவதற்கு அவசியமே இல்லை. இந்தியாவுடன் சேர்த்துடலாம். ஆனால் பாகிஸ்தான் வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் இந்தியா காலகாலத்துக்கு இயங்க முடியும். இதுதான் வித்தியாசம். அப்போ பாகிஸ்தான் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் பாகிஸ்தானில் இந்திய வெறுப்பு இருக்கணும். அவங்க பாடத்திட்டமெல்லாம் இந்திய வெறுப்பு இருக்கும். அந்த பாடத்திட்டமெல்லாம் வேறு வேறு விஷயத்தில் இருக்கும். அந்த பாடத்திட்டத்தில் அது திணிக்கப்படுற மாதிரியே இராணுவத்திலையும் இந்திய வெறுப்பு திணிக்கப்பட்டிருந்தது. பாகிஸ்தானை பொறுத்தளவு அது ஜனநாயக நாடு என்று சொன்னாலும் என்றைக்கும் ஜனநாயகத்தை விட அங்கே இராணுவத்துக்கு தான் பவர். பிரசிடெண்ட் எதுவுமே பண்ண முடியாது. President is a prisoner of Pakistan military. இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்போ நவாப் ஷெரீப் அப்படி ஒரு பேக்ட் போட்டதை பாகிஸ்தான் ஆர்மி விரும்பவில்லை. அன்னைக்கு ஆர்மி சீஃபாக இருந்தது முஷரஃப், பின்னால் பிரசிடெண்டாக இருந்த முஷரஃப். முஷரஃப் கார்கில் யுத்தத்துக்கு காரணமாக இருந்தது முஷரஃப். ஏன்னா அவருக்கு இந்த ட்ரீட்டி பிடிக்கல. அந்த யுத்தம் வந்ததன் காரணமாக ஒரு அமைதி சீரழிந்தது. அப்போ பாகிஸ்தானுடைய நம்பகத்தன்மை போச்சு. நம்பகத்தன்மை போனதுனால இன்ன வரைக்கும் பாகிஸ்தானால் அதிலேருந்து ரெக்கவர் பண்ணலை. நீங்கள் ஒரு பேக்டு போட்டு, இப்போ சைனா இந்தியா கூட ஒரு பேக்டு போட்டது. நான் ஏற்க முந்தின கேள்விக்கு பதில் சொன்னீங்க, பாஞ்சசீல ஆனால் மீறித்து மீறித்துன்னா நீ ஏமாலைன்னா அவன் புரிஞ்சிட்டான், மீறினான்.
பாலிசி.
நீ முட்டாள் போய் போய் ஒப்பந்தப்பட்டால் நான் என்ன பண்ணுறது? ஆனால் உங்களால் திருப்பி அடிக்க முடியாது. இந்தியாவும் பாகிஸ்தான் உட்காந்து ஒப்பந்தம் போட்டு பாகிஸ்தான் மீறினால் இந்தியாவால் திருப்பி அடிக்க முடியும். இந்தியா வலுவான நாடு.
அதை அவங்க மறந்துட்டாங்க. காங்கிரஸ் கொஞ்சம் வீக்கான காங்கிரஸாக இருந்ததுனால அவங்க என்ன நினச்சிட்டாங்க, பாகிஸ்தானை வா வாஜ்பாயும் வீக்குன்னு நினச்சிட்டாங்க. பிஜேபி கவர்மெண்ட்டு வீக்காக தான் இருக்கும், திருப்பி அடிக்காதுன்னு நினச்சாங்க. சார், வாஜ்பாய் தான் பொக்கரானில் வெடிகுண்டு அடித்தார், வாஜ்பாய் தான் கார்கில்ல ஜெயிச்சு காமிச்சார். இன்றைக்கி மோடிக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஒரு குண்டு வெடிக்க வேண்டிய அவசியமோ, பொக்கரான் பண்ண வேண்டிய வாய்ப்போ இல்லை, ஒரு பாகிஸ்தான் கூட யுத்தம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, யுத்தம் இல்லாமலே பாகிஸ்தான் ஒழிச்சிட்டார், ஒரு டிமானிட்டைசேஷனில் ஒழிச்சிட்டார். அந்த டிமானிட்டைசேஷனில் கிட்டத்தட்ட பல லட்சம் கோடிக்கான பாகிஸ்தான் ஃபேக் கரன்சி காணாமல் போயிடுது.
கள்ளப்பணம்.
பாகிஸ்தான் உலக நாடுகளுக்குள்ள உறவெல்லாம் அத்துப்போச்சு. இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து திருவோடு ஏந்து கொண்டு இருக்கிறது. அன்னைக்கு இந்த காங்கிரஸ், இந்த இப்போ கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா மணிசங்கர் ஐயர் மாதிரி, சல்மான் குர்ஷித் மாதிரி அவங்கெல்லாம் பாகிஸ்தானில் எல்லா பேச்சுவார்த்தையிலையும் நம்ம என்கேஜ் பண்ணணும். ஏன்னா வாஜ்பாய்க்கு இருந்த பிரஜேஷ் மிஸ்ரா, அன்னைக்கு இருந்தது குல்தீப் நாயர் போன்றவர்களே அப்படித்தான் அவருக்கு அட்வொகேட் பண்ணாங்க. ஏன் அத்வானிக்கு கூட இந்த சுச்சீந்தர் குல்கர்னி இன்னைக்கு அவன் காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டு கத்திட்டு கிடக்கிறான், பிலிம்ஸில் எடிட்டராக இருந்தவன். ஒரு வைப்ரண்ட் ஹிந்தி லீடர் கூட சேர்த்து கவுக்கிறது, இந்த கூட சேர்த்து கவுக்கிறதுன்னு இல்லை, அதுக்கு தான் இந்த சுச்சீந்தர் குல்கர்னி கூட இருந்தார். அப்படி தான் வாஜ்பாய் வீரர்கள் இந்த பிரிஜேஷ் மிஸ்ரா இருந்தார், குல்தீப் நாயர் போன்றவர்கள் பண்ணாங்க. ஆனால் அப்போ கூட வாஜ்பாய் வந்து அதை ரொம்ப நல்லா எடுத்துக்கொண்டு நல்ல உறவை சரி பண்ணணும்னு அவருடைய அந்த நியாயத்தை நவாஸ் ஷெரீப் புரிந்து கொண்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக பாகிஸ்தான் இராணுவம் புரிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கும் பாகிஸ்தான் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால தான் பாகிஸ்தானுடைய வளர்ச்சி என்பதை சைனாலேருந்து பணம் வாங்குறது இந்தியாவை கட்டுப்படுத்துகிற என்ன, அமெரிக்காலேருந்து பணம் வாங்குறது இந்தியாவை கட்டுப்படுத்துகிற என்ன. ஆகையினால இந்தியா வெறுப்பு தான் அவனுக்கு பணமே கொடுத்துட்டு இருந்தது. இன்னைக்கு சைனாவில் இந்தியா வெறுப்பு குறைஞ்சது, அமெரிக்காவில் இந்தியா வெறுப்பு குறைஞ்சிது, பாகிஸ்தான் மேலே வெறுப்பு கூடி போச்சு, அவங்களுக்கு யாரும் பணம் கொடுக்கல. அவன் இப்போ அவர் அதை ரியலைஸ் பண்ணி, நான் நல்ல ஒரு திட்டம் கொண்டு வந்தேன், நல்ல ஒரு பேக்ட் போட்டேன், அதை பாகிஸ்தான் கெடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாகிஸ்தான் ஆர்மி எப்போதுமே அது இரத்த வேட்கை உள்ள ஒரு ஆர்மியாக தான். காஷ்மீரில் அவங்க பண்ண அந்த இரத்த வேட்கையை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்ம மேலே போட்ட கல்லடியை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு இரத்த வெறி பிடித்தவராக இருந்ததுனால நாட்டு மக்களை பற்றி பாகிஸ்தான் கவலைப்பட, ஆர்மி கவலைப்படவே இல்லை. நாடு வந்து எக்கனாமிக்கலாக வரணும், மக்கள் மூணு வேளை சாப்பிடணும், இந்த நாட்டில் வளர்ச்சி வணிகம் நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் ஏற்றுமதி கூடணும், அந்த அளவுக்கு இறக்குமதி வரணும், அதெல்லாம் ஆர்மி சிந்திச்சதே இல்லை. அதெல்லாம் அரசாங்கத்துக்கு விட்டாச்சு. அப்போ அரசாங்கத்துக்கு அப்போ அரசாங்கம் சொல்கிறத கேட்கணுமில்ல, ஆர்மி கேட்கவில்லை. இப்போ நவாஸ் ஷெரீப் அதை சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தானில் இந்த மிலிட்ரி பீப்புள் வருவதும் உண்டு, சிவில் பீப்புள் வருவதும் உண்டு. இந்த மாதிரி பாகிஸ்தான் ஒரு காம்போசிட் பொலிட்டிக்கல் ஹெட்ஸ் அங்கே இருந்ததன் காரணமாக மிலிட்ரிக்கு தான் பவர் இருந்தது.
இன்னைக்கு பாகிஸ்தான் இந்த மிலிட்ரியால் நாம் தோந்து விட்டோம். எந்த அளவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாரு, பாகிஸ்தானுக்கு அவங்க கொடியில் நிலவு இருந்தாலே சந்தோஷம், இந்தியாவுக்கு இந்திய கொடி நிலவில் இருந்தால்தான் சந்தோஷம் பிரைம் மினிஸ்டர் சொல்கிறார். அப்போது நான் என்னுடைய கொடியை நிலவில் வச்சுட்டேன், நீ கொடியில் நிலவை வச்சுட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, இது உனக்கு சோறு போடுமா? போட போகிறதில்லை. இப்போ அதை நவாஸ் ஷெரீப் புரிந்து கொண்டார். பாகிஸ்தான் புரிஞ்சாச்சு. பாகிஸ்தானில் இருக்கிற பல லீடர்ஸ் வந்து எங்களுக்கு நரேந்திர மோடி மாதிரி லீடர் இல்லையேங்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் இல்லையேங்கிறாங்க. இங்கே உட்கார்ந்து மணிசங்கர் ஐயரும் சல்மான் குர்ஷித்தும் நரேந்திர மோடியை ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இவங்க பாகிஸ்தானுடைய எலும்பு துண்டுக்கு சாப்பிடக்கூடிய நாய் போன்ற க அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். இன்றைக்கு பாகிஸ்தான் நவாப் ஷெரீப் சொன்னதனுடைய விஷயம் என்னென்னா, அவர் ஒரு சிக்னல் கொடுக்கிறார், நான் இனிமேல் பாகிஸ்தானில் தலைமை பொறுப்பு அப்படின்னு இருந்தால் இந்தியா கூட இனிமேல் நான் பகைத்து கொள்ள மாட்டேன்னு ஒரு சிக்னல் கொடுக்குறார். இதுக்கு உலக நாடுகளை எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்குறாரு. இப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். அதனால் பாகிஸ்தானில் மாற்றம் வருகிறது. அந்த மாற்றத்தை பாகிஸ்தானுடைய ஆர்மி அனுமதிக்குமா? இது மில்லியன் டாலர் கொஸ்டின். நாம் பாகிஸ்தான் நம்ம பொறுத்தவரை பாகிஸ்தானுங்கிறது உலக வரைபடத்தில் இல்லாமல் போகிறது. உலகத்துக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது, பாகிஸ்தானுக்கும் நல்லது.
ShreeTV நேயர்களுக்கு தெரியும், நாம் தினம்தோறும் ஐந்து செய்திகளை எடுத்து விவாதித்து உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். முன்னணி செய்தி ஊடகங்கள் எடுத்து விவாதிக்க அஞ்சக்கூடிய தயங்கக்கூடிய செய்திகளை ShreeTV நெஞ்சுரத்தோடு தேச நலனில் அக்கறை கொண்டு செய்திகளை திரட்டி விவாதித்து உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் சிந்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஒரே நாடு இதழாசிரியர் திரு ராம நம்பி நாராயணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி பாஸ்கர்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.